என்ன ஆடு சபை பாடும் சபை கண்ணு சபை கனக சபையிலே தேரோடும் தெய்வ சபையிலே நாள் தவந்தால் நட்சத்திரம் தவறாது மாமா.
அங்க
நீ என்ன மாமா தொட்டுக்கிட்டே இருக்கிறே?
அண்ணா நானாச்சும் திரும்ப அடிக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் மத்தாளம் படிங்க.
ஆ ஆ
இந்த குழல் உதவு யாரு?
அதான
சீக்கிரம் வாங்க. பெரிய பெரிய ஆதிக்கம் பிறகு மாவட்டம் முறை பெரியூட்ட சமாங்க
ஆ
ஆமா என்று.
மாண்டு விட்டார்களே என்று. ஓஹோ ஜெயமே ஜெயம்.
ஜெயமே ஜெயம்.
இன்னும் மாறண்ணா
ஆஹா
ஆறுண்ணா அண்ணா ஆறுண்ணா
இன்னும் மாறண்ணா பெரிய ஜமாங்க பெரியாத்தாவையே இந்த லோகம் ஆகாதென்று காசி பொன்னம்பலம் பொன்னாம்படி தன்னாசி கொம்ப சாமியார் வாதம் காண போகிறார்.
ஆ ஆகாதுன்னு காசி பொன்னம்பலம் தன்னாம்படி தன்னாசி கோம்பை சாமி. ஆமா
ஆமாம்
அவருடைய எண்ணமத்தாரே
அத
ஏய்
இப்பேற்பட்டவை போயிட்டாங்களே என்ன.
ஆமா
என்று.
ஐயனுக்கு பழனி மரம் மேலே பழனி மரம் மேலே இன்னைக்கு
ஆமா
ஆஹம்மா
பாவ படந்திருக்கு பாவே படந்திருக்கு. ஆ ஐயனுக்கு பாவ கொடி வேற இருக்கும் பாவ கொடி வேற இருக்கும்.
ஆமா ஆமா
ஐயனுக்கு பழிகாரன் எங்கிருந்த பழிகாரன் எங்கிருந்த சென்னி மரம் மேல சென்னி மரம் மேல
ஆமா ஆமா
இன்னைக்கு கொல்லி மரம் மேல கொல்லி மரம் மேல கோவ வளர்ந்திருக்கு கோவை வளர்ந்திருக்கு.
ஆஹம்மா
ஆமா
ஆஹம்மா
கோவ கொடி வேற இருக்கோ கோவ கொடி வேற இருக்கோ.
ஆஹம்மா
நீங்க குலகாரன் எங்கிருந்தாய் குலகாரன் எங்கிருந்தாய்
ஆஹம்மா.
நீங்க தீருங்கதாள அடியுங்க மத்தாளா.
தட்டியாடுங்க.
ஓஹோ ஜெயமே ஜெயம்
ஜெயமே ஜெயம்.
ஜெயமே ஜெயம்.
மாறண்ணா பெரியமாக வரியாத்தா இந்த லோகமாகாதென்று
ஆறுன்னா ஆகாதுன்னு
ஆமா.
காசி பொன்னம்பலம்
காசி பொன்னாம்பலம்
சரி.
பொன்னாம்படி சாமியார் பாதம் காண போகிறார்.
பொன்னாம்படி ஆமா
ஆமா.
பொய்யுலகத்தை விட்டு மெய்யுலகம் போயிருக்காங்க.
போயிருக்கிறாங்க.
சாமியுடைய பேருக்கு ஒரு பதம் பாடணும் அல்லவா?
ஆமா
ஆமா.
ஐயனுக்கு மூணு சுத்து மூணாராணா, மூணு சுத்து மூணாராணா.
ஆமா
ஆமா.
ஐயனது முறுக்கு வச்சதங்கரணா, முறுக்கு வச்சதங்கரணா.
ஆமா
ஆமா.
ஐயா மூணு வீதி சுத்தி வந்தா, மூணு வீதி சுத்தி வந்தா.
ஆமா
ஆமா.
முதல் வீதி சோதி என்ன, முதல் வீதிய சோதி என்ன,
ஆமா
ஆமா.
சோதி என்ன மக்கள் எல்லாம், சோதி என்ன மக்கள் எல்லாம்.
ஆமா
ஆமா.
இன்னைக்கு சுடலும் அங்கே நிக்கிறோமே, சுடலும் அங்கே நிக்கிறோமே.
ஆமா.
நாலு சுத்து நாலாரணா, நாலு சுத்து நாலாரணா.
ஆமா.
அது நறுக்கு வச்சதங்கரணா, நறுக்கு வச்சதங்கரணா.
ஆமா.
நாலு வீதி சுத்தி வந்தா, நாலு வீதி சுத்தி வந்தா.
ஆமா.
நடுவீதி சோதி மென்ன, நடுவீதிய சோதி மென்ன.
ஆமா.
சோதி மென்ன மக்கள் எல்லாம், சோதி மென்ன மக்கள் எல்லாம்.
ஆமா.
சுடலும் அங்கே நிக்கிறோமே, சுடலும் அங்கே நிக்கிறோமே.
ஆமா.
குடியுங்க சாராயம், அடியுங்க மத்தளம். ஓஹோ ஜெயமே ஜெயம்.
ஜெயமே ஜெயம்.
ஆஹா.
பணம் கொடுக்குறாங்க, போய் வாங்கிட்டு வாங்க. இன்னும் பெரிய ஜமாங்க பெரிய அத்தாவியே இந்த லோகமாகாதென்று
ஆமா.
பணங்க.
ஏ.
காசி பொன்னம்பலம் பொன்னாம்படி தன்னாசி கொம்ப சாமியார் வாதம் காண போகிறாரே.
ஆமா. ஆமா. சரி. ஆமா.
ஐயனுக்கு திண்ணையா இடிச்சு கட்டி, திண்ணையா இடிச்சு கட்டிய,
ஆமா
ஆமா.
ஐயனுக்கு தெம்மாதாள தள்ளி கட்டிய, தெம்மாதாளு தள்ளி கட்டிய.
ஆமா
ஆமா.
தென்மாதாள திண்ணையிலே, தென்மாதாளு திண்ணையிலே.
ஆமா
எங்க தேடையன் சாஞ்சிருந்தா, தேடையன் சாஞ்சிருந்தா.
ஆமா
ஐயோ தென்மொழியோ வாராளுன்னா, தென்மொழியோ வாராளுன்னா.
ஆமா
சின்ன சிரிப்பு உண்டு, சின்ன சிரிப்பு உண்டு.
ஆமா
சீர்வரிசை நம்ப உண்டு, சீர்வரிசை நம்ப உண்டு. ஐயா தேடையம் போய் மடியோ, தேடையம் போய் மடியோ.
ஆமா ஆமா.
ஐயா நான் சின்ன சிரிப்பிழந்தேன், சின்ன சிரிப்பிழந்தேன். ஐயா நான் சீர்வரிசை நான் அளந்தேன், சீர்வரிசை நான் அளந்தேன்.
ஆமா ஆமா
ஐயா வாசல் இடிச்சு கட்டி, வாசல் இடிச்சு கட்டி, ஐயா வடமதளு தள்ளி கட்டி, வடமதளு தள்ளி கட்டி, எங்க வடமதுல திண்ணையிலே, வடமதுல திண்ணையிலே, எங்க வளத்தையன் சாஞ்சிருந்தா, வளத்தையன் சாஞ்சிருந்தா, வான்மொழியோ வரலுன்னா, வான்மொழியோ வரலுன்னா, வண்ணச்சீரிப்பும் உண்டு, வண்ணச்சீரிப்பும் உண்டு.
ஆமா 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 ஆமா
ஐயா வரிசைகளை நம்ப உண்டு, வரிசைகளை நம்ப உண்டு.
ஆமா ஆமா
எங்க வளத்தையன் தேரேறோ, வளத்தையன் தேரேறோ.
ஆமா
ஐயா நான் வண்ணாச்சிரிப்பிழந்தேன், வண்ணாச்சிரிப்பிழந்தேன்.
ஆமா
நான் வரிசைகளை நான் அளந்தேன், வரிசைகளை நான் அளந்தேன்.
ஆமா.
ஏய் பறந்து போறேன். சுவாமிகளை இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வன்புகழ் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்களம்.
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.